நாட்டை இழந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்தாலும் எங்களிடம் இருந்து பிரிக்க முடியாது கல்விதான் அந்த வகையில் இலங்கை அகதிகளுக்கு தமிழகத்தில் இலவச கல்வி வழங்குவதை பாராட்டுகின்றோம் இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் பேச்சு சென்னை பல்லாவரம் வேர்ல்ட்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் மலேசியாவில் உள்ள இண்டி பல்கலைக்கழகம் இணைந்து எம்பிஏ படிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டது அதன்படி ஒரு ஆண்டு சென்னை வேர்ல்ஸ் பல்கலைக்கழகமும் ஒரு ஆண்டு மலேசியா கோலாலம்பூரில் உள்ள இண்டி பல்கலைக்கழகமும் எம்பிஏ பட்டம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வசிக்கும் இலங்கை அகதி முகாமில் உள்ள இலங்கை தமிழர்கள் ஐந்து பேருக்கு இலவச கல்வி ஆணையத்தை இலங்கை அமைச்சர் சதாசிவம் மற்றும் வேர்ல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசாரி கணேஷ் ஆகியோர் வழங்கினர் அதேபோல் திருநங்கைகள் ஆறு பேருக்கு இலவச முதுகலை படிப்பிற்கான சேர்க்கை ஆணையை வேர்ல்ஸ் பல்கலைக்கழக துணைத் தலைவர் பிரீதா கணேசன் வழங்கினார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தமிழ்நாடு எங்களது தாய் வீடாகும் தமிழகத்திற்கு வரும் தாய் வீட்டிற்கு வரும் மகிழ்ச்சி எப்போதும் ஏற்படுகிறது தமிழக தாய் வீடு இலங்கை எங்களது மகள் வீடு போன்றது இலங்கை மாணவர்களுக்கு இலவச கல்வி அளிப்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது மறக்கப்படும் கல்வி பறிக்கப்படும் உயிருக்கு சமம் ஆகவே கல்வி உயிருக்கு சமமான ஒன்று கல்வியை நம்மிடம் இருந்து யாராலும் பிரிக்க முடியாது உயிரை இழந்து சொந்தத்தை இழந்து உடமையை இழந்து சொந்த இடத்தை இழந்து தாய் நாட்டை இழந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்தாலும் எங்களிடம் இருந்து பிரிக்க முடியாது கல்விதான் அந்த வகையில் எங்கள் மக்களுக்கு இந்த கல்வியை இலவசமாக வழங்குவதை மனமாற பாராட்டுகின்றேன்